நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தமிழ் புத்தாண்டில் தொழில் வளர்ச்சியடைய போகும் 5 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே தமிழ் புத்தாண்டில் குழந்தை பாக்கியம் பெறப்போகும் ராசிகள் அப்படின்னு சொல்லி வீடியோ பார்த்து நிறைய பேர் உங்களுடைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதே போல் இந்த வீடியோக்கும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. ஒருவரோட வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவங்களோட பொருளாதார வளர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இந்த தமிழ் புத்தாண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இந்த 3 பெயர்ச்சிகளையும் வைத்து அவர்களோட தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு துல்லியமான கணிப்பில் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு தொழில் வளம் மேன்மையடையும், உயர் பதவி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிச்சிருக்கோம். அதில் முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக தான் இருக்கும். அவர்களோட வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதோட நுணுக்கங்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிய வரும். எந்த நேரத்தில் என்ன பொருள் விற்றால் அதிக லாபம் பெறலாம் அப்படிங்கிற நுணுக்கம் தெரிந்து இந்த நேரத்தில் நீங்கள் வியாபாரம் செய்வீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு விபரீத ராஜ யோகம் ஏற்படும், விரய செலவுகள் குறையும். அதனால் கண்டிப்பாக உங்கள தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். அந்த லாபம் அனைத்தும் சேமிப்பாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பும், அல்லது உங்களுக்கு ஒரு சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் பன்மடங்காக பெருகுவதற்கான வாய்ப்பும் இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கின்றது. இரண்டாவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். என்னங்க சொல்கிறீங்க, கன்னி ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் குரு வருவதனால பதவியே பறிப்போகும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன நல்லா இருக்கும் தொழில் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் வேலையை நீங்கள் மட்டுமே செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யணும். இல்லை எனக்கு கீழே வேலை பார்க்குறாங்களே அவங்கள்ட்ட அந்த தொழிலை ஒப்படைப்போம், என் வேலையை நீ பார்த்து வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏமாற்றும் விதமாகவோ இல்லை டிமிக்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாட்டிக்குவீங்க. கண்டிப்பாக அந்த நேரத்தில் உங்களுக்கு வேலை பறிப்போகும். நீங்கள் உங்கள் வேலைக்கும் செய்கிற தொழிலுக்கும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை பார்ப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். அடுத்த ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசிக்காரர்கள். இதுவரை லாபமே இல்லைங்க, தொழில் மந்த நிலையிலேயே இருக்குது, வேலை பார்க்குறவங்களுக்கு வந்த சம்பளம் எங்கே போச்சுனே தெரியல அப்படின்னு புலம்புனவங்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய தொழிலில் லாபம் அதிகரிக்க போகின்றது. உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட போகின்றது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து கடனாக கொடுத்துருவாங்க. ஐயோ அந்த பணம் வருமோ வராதான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும்.
அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு. மீனம் ராசிக்காரர்களுக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழிலில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக அதில் லாபமும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும் வாய்ப்பும் ஏற்படும். தொழில் அபிவிருத்தி ஆகும். கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். ஐந்தாவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பான சுறுசுறுப்பான ஆண்டாகவே இருக்கும். என்னங்க சுறுசுறுப்பான ஆண்டு அப்படின்னு சொல்கிறீங்களே, நீங்கள் நிற்க நேரம் இல்லாமல் அந்த அளவுக்கு உங்கள் வேலையில் ரொம்பவே பிஸியாக போகிறீங்க. ஏற்கனவே ஒரு கடை தாங்க வச்சுருக்கோம் அப்படின்னா ரெண்டாவது பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த நேரம். இப்படி நீங்கள் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால உங்கள் வேலையில் நீங்கள் நிதானத்துடன் செயல்படும் போது கண்டிப்பாக உங்கள் தொழில் மேன்மையடையும், வறுமை ஒழியும். இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்ட அந்த கஷ்டங்கள் குறைவதை கண் கூட பார்க்கலாம். இந்த ஐந்து ராசிக்காரர்களும் கட்டாயம் குலதெய்வத்தை, உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் தொழிலில் நீங்கள் ஆரம்பிக்கும் போது, இல்லை தொழில் செய்கிற இடத்துலையும் உங்கள் குலதெய்வத்தை அன்றாடம் நினைக்கும் போது உங்கள் தொழில் மென்மேலும் மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது உங்கள் சேனல் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.